ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் குட்டீஸ்க்கு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ரொம்ப நேரம் எடுக்காது, டக்குன்னு சீக்கிரமாக நம்ம இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். 200 கிராம் அளவுக்கு பன்னீர் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக நான் வந்து பார்த்தீங்கன்னா க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பன்னீரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி, ஒரு சின்ன பச்சை மிளகாவை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் பாதி பச்சை மிளகாவை நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க போதும். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டோம்னா சாப்பிடும்போது காரம் வந்து தெரியாது, பச்சை மிளகாவையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பன்னீரோட கலந்து கொடுத்துட்டு 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ்க்கு பதிலாக நீங்கள் ஆம்ச்சூர் பவுடர் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மாங்காய் பவுடர் வந்து கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால எல்லார்கிட்டையும் லெமன் இருக்கும், ஈஸியாக கிடைக்கும்னு நான் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமனையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக தெளிச்சுக்கோங்க. நான் ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீரை நல்லா வந்து எல்லா மசாலாடையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு பன்னீரில் மசாலா அந்த மாவெல்லாம் கோட்டாக இருந்தால் போதும், ரொம்ப வந்து சேர்க்க வேண்டியதில்லை. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து இப்போ ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு எண்ணெயை நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தீயை வந்து குறைச்சிக்கிட்டு ஒவ்வொரு பன்னீர் பீஸையும் நம்ம எடுத்து எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டதுமே கலந்து கொடுக்காம ஒரு 30 செகண்ட் கழித்து இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து கொடுக்கும்போது நல்லா ஒட்டாமல் வந்து எடுக்க முடியும். அப்பப்போ கரண்டி வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சு. இது போல் ஒரு வடிகரண்டியில் இப்போ எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி வடிகரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லா பன்னீரையும் எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் ஒரு பிளேட்டில். இப்போது ஒரு லைட்டாக ஒரு ஃப்ரை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடேறினதும் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு 4 பல் பூண்டு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு இஞ்சி வந்து சேர்த்துக்கிட்டா போதும். இது கூட ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டை லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். பன்னீரில் உப்பு வந்து சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ லைட்டாக ஒரு பிஞ்ச் இல்லை 2 பிஞ்ச் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த பன்னீரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சாஸோட நல்லா ஒரு கோட் வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லியை நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அந்த கொத்தமல்லியை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். Paneer 65 வந்து ரெடி. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.